சென்னை மாநகராட்சி பகுதிக்குட்பட்ட நடைபாதைகள், பேருந்து நிறுத்தங்களை தூய்மை செய்யும் பணி நள்ளிரவில் நடைபெற்றது. சென்னை மாநகராட்சி பகுதிக்குட்பட்ட நடைபாதைகளை தூய்மை செய்யும் சிறப்பு தூய்மை முகாம் திங்கட்கிழமை தொடங்கியது. இந்த பணி ஜனவரி 27ஆம் தேதி வரை இரவு நேரங்களில் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதில் நீண்ட நாட்களாக தேங்கி காணப்படும் குப்பைகள், கட்டட கழிவுகள், கைவிடப்பட்ட வாகனங்கள் மற்றும் பாதசாரிகளுக்கு இடையூறாக உள்ள பிற பொருட்கள் அகற்றப்பட்டு வருகிறது. மேலும் நடைபாதைகளில் உள்ள சிறு பழுதுகள் கண்டறிந்து சீர் செய்யப்பட்டு வருகிறது. இதனிடையே சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட ஒக்கியம் பகுதியில் உள்ள நடைபாதைகள், பேருந்து நிறுத்தம் பகுதிகளில் இன்று மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர்.